என் பையன் எங்களை காப்பாத்துவேன்னு நான் நினைச்சேன். இப்படி எல்லாம் அல்பாயுசுல போவேன்னு ஒரு நாள் நான் கனவுல கூட நினைக்கல சார். எம்மா நான் தான் சோறு போட்டு கொடுத்தேன், அன்னை செத்துட்டேன் அம்மாண்டு அழு.
அவ ஒதுங்கி இருந்துச்சான்னா இந்த என் பேரன் செத்துருக்க மாட்டான்.
இறந்தானா அந்த பிள்ளைய என்ன
இந்த மாதிரி நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேன், அவங்க சித்தி போலீஸாக இருக்கான்.
நாங்க படுற வேதனை யாரும் படக்கூடாது, எந்த தாயும் படக்கூடாது.
ஒன்னால படுற தாத்தா அடிபட்டு கையொடிஞ்சு கிடக்காரு.
ஏன் சார் அறுக்கும்போது கையை போனுக்கு அங்கிட்டு இங்கிட்டு விழுகாதா சார்?
ரெண்டு வட்டம் அடிச்சிருக்கிறாங்க.
எங்க போகுது வருதுன்னு கேட்கலாம்.
அந்த அடித்ததை கூட எங்களுக்கு சொல்லலைங்க.
கொலை வழக்குல இருக்கான் சார் அந்த பிள்ளையோட அப்பா. நான் அந்த பிள்ளையா சொல்லியிருக்கலாம். பொண்ணுங்க வீட்டுல இருந்து மாப்பிள்ளைய கொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
களத்துக்கே போய் என்ன நடந்துச்சு அப்படின்ற தகவலை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். எங்க சேனலை பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வீரு சின்னம்மாள்புரத்தில் டீனேஜ் பையனான Kamaleswaran இல்லாத அந்த வீடு கவலை சூழ்ந்த வீடாக மாறிவிட்டிருக்கிறது.
போனவனை பத்தி எதுக்கு பொழுது அன்னைக்கு நினைச்சு அழுதுகிட்டே இருக்க, நாங்க இருக்கோம்மா எங்களை பார்க்கணும்மா அப்படின்னுவாங்க.
Kamaleswaran மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தான்.
டெய்லி அந்த பையன் சாப்பாடு சாப்பிடும்போது கூட அந்த பையன் நினப்பத்தே வரும். இட்லி தோசை அவனுக்கு பிடிக்காது சார். பொழுசாயம் சாயந்தரம் பிள்ளைங்க மாவு கேட்பாங்க. மாவு வாங்கி கொடுத்தா, மாவு வாங்கிட்டீங்களா, எனக்கு சோறுதே வேணும், சோறு ஆக்கி வைங்க, இல்லைன்னா எனக்கு 50 ரூபா கொடுங்க புரோட்டா திங்க. அப்படி இருந்து எங்கள் அக்கா 50 ரூபா கொடுத்து விடு சார் அன்னைக்கு. ஆனால் சோறு திண்டானா ஒரு சட்டியில் ஆக்கி வச்சாலும் அரை சட்டி சோறு திம்பியா சார் ஒரு நேரம்னாலும்.
மகன் வளர்ந்து வேலைக்கு போவான், அதன் பிறகு தன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் என்று ஊஞ்சாலம்மாள் கற்பனையில் வாழ்ந்து வந்தார். ஆனால் அவை அத்தனையும் காணல் நீர் போல ஆகிவிட்டது.
சார் எங்கள் ஊரில் என் வீட்டுக்காரர் கொஞ்சம் வசதி இல்லாதவர் தான். சொந்தக்காரெல்லாம் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ஒரு விசேஷத்துக்கு போனாலும் செஞ்சாலும் நான் தனியாகத்தே இருக்கணும் செய்யணும். அப்போ நான் சொல்லுவேன், தம்பி பாரு அவங்களாம் படித்து வேலை பார்க்க போய் நல்லா இருக்காங்கப்பா, நீ ஒரு நல்ல வேலைக்கு போனீங்கன்னா நம்ம குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும்ப்பா, படிப்பான்னு. சரிம்மா நான் ஒரு நல்ல வேலைக்கு போகிறேம்மா, படித்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் நான் படிப்பேன்னு சொன்னேன். சரி நான் அதையே படிக்க வைக்கிறேன்னு சொன்னேன் சார். அவங்களை எப்படி போயிட்டேன் சார். நம்பிக்கையோடு இருந்தேன் சார். அந்த முத நாள் கூட நகையை கொண்டு போய் பேங்கில் வச்சிருந்தேன் சார், அட்மிஷன் போடலாம்னு கேட்டேன் அந்த பையன்கிட்ட. சரிம்மா நான் படிக்கிறேன்னு சொன்னேன் சார். என் பையன் எங்களை காப்பாற்றுவேன்னு நான் நினைச்சேன். இப்படியெல்லாம் அல்பாயுசுல போவேன்னு ஒரு நாள் நான் கனவுல கூட நினைக்கல சார்.
அந்த வீட்டில் கமலேஸ்வரனின் தாயை விட இன்னொருவர் பெரும் வேதனையோடு இருப்பதை கண்டோம்.
எல்லாரும் காதலிக்கிறாங்க, நம்மளும் காதலிப்போம்னு அவன் நினைச்சிட்டேன் போல.
கமலேஸ்வரனின் பெரியம்மாதான் அவர். அவருக்கு ஆண் பிள்ளை கிடையாது. அதே போல கமலேஸ்வரனின் தாய் மாமாவுக்கு குழந்தைகள் கிடையாது. அவர்கள் எல்லாருமே கமலேஸ்வரனை சொந்த பிள்ளை போல பாசத்தை கொட்டி வளர்த்து வந்திருக்கிறார்கள்.
எனக்கு வேண்டாம் உசுறு சார்.
என் பிள்ளைய கூட 5 மாதத்தில் விட்டுட்டு மழை இருக்கேன் கேரளாவில். நைட்டெல்லாம் ஏம்மா சாப்பிட்டானா வந்துட்டானா வேலை விட்டு எப்படிம்மா இருக்கேன் என்னம்மா செய்யறான்னு கேட்பேன். இல்லைம்மா வந்துட்டேன் சார். அன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த பிள்ளைகிட்ட கேட்டேம்மா அன்னை வந்தானா காலையில் சாப்பிட்டானாமான்னு கேட்குறேன். இந்த பிள்ளை பதில் மூச்சு விடாமையே போன வச்சிருச்சு. ரிட்டர்ன் இன்னும் நான் இன்னொரு இந்த பிள்ளைக்கு போட்ட ஃபோன் எடுக்கல, இந்த பிள்ளைக்கு ஃபோன் போட்டு எடுக்கலன்னே எனக்கு மனசே நிம்மதி இருக்காது. ரிட்டர்ன் ஃபோன் போட்டு இன்னொரு ஆள் இவர் எங்கள் வீட்டுக்காரருக்கு சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி கிடக்கும் குழந்தையம்மா ஏன்னு என்னானே இப்படி சொல்கிறாங்க. ஆமாம்மான்னுச்சு. அப்படியே அந்த செகண்டு இந்த பிள்ளைக்கு போட்டுக்கிட்டேன் என்னம்மா செஞ்சான்னு ஆமாம்மா அந்த செகண்டு 7:30க்கு வந்து 7:45 கிளம்பி நான் இங்கே 10:15 ஆயிடுச்சு மலையிலேருந்து வர்றதுக்கு. இங்கே நைட்டு வரப்ப நான் பதட்டத்தில் எப்படிதான் வந்து இங்கே சேர்ந்தேன்னே தெரியல. என் பிள்ளை ஒத்தையில உட்காந்து எனக்கு இவனண்டா ரொம்ப உசுறு சார் பிடிக்கிறான் பையன். பெரியம்மா நான் உனக்கு கஞ்சி ஊத்துறேன், தங்கச்சி நான் பார்த்துக்கிறேன் பெரியம்மா, நீ கவலைப்படாத, நான் இருக்கும்போது ஏன் கவலைப்படுறேன்னு. இது நாள் வரைக்கும் இன்னும் எந்த இதுக்குமே நான் கேட்டதில்ல காதுல. இந்த ஒரு விஷயத்துல என் பிள்ளை உசுரை இழந்துட்டு நாங்க படுற வேதனை யாரும் படக்கூடாது, எந்த தாயும் படக்கூடாது. இதோட ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க நீங்க இதுக்கெல்லாம் செய்யணும். இந்த பையனை நம்பிதே நாங்க எங்க அப்பாலாம் ஊருக்கு செகண்ட் நிமிஷம் ராவார் என் பேரனை காணா காணா போய் கூப்பிட்டு வந்துவாரு. இது இந்த பிள்ளை கட்டி அந்த பிள்ளை மேல என் மாமாலையும் பாசம் கூடுதலா இருக்கு. தங்கச்சி தங்கச்சி அம்மா நான் தான் சோறு போட்டு கொடுத்தேன் அன்னை செத்துட்டேன் அம்மான்னு அழுகுது அழுகுது. என் பிள்ளை சாப்பிடாம நைட்டெல்லாம் அழுகுது.
கமலேஸ்வரனின் பெரியம்மாவை எங்களால் தேற்றவே முடியவில்லை. அவனை ஒரு அடி கூட அடித்ததில்லை. பொத்தி பொத்தி வளர்த்தோம் என அழுது கொண்டே இருந்தார் அவர். ஒரு பொட்ட பிள்ளையால அவன் கெட்டு சீரழிஞ்சி உசுரை விட்டுட்டான் சார் என்று கதறினார் அவர்.
அடிச்சிருந்தா கூட தெரியாது, கழுத்தறுத்துருக்காங்களே, அதே எனக்கு வேதனையா இருக்கு. என் பிள்ளையா ஒரு ஈ கடிச்சா கூட எறும்பு கடிச்சா ஒரு அடி இன்னும் அடிச்சிருக்க மாட்டேன் நானும் சரி எந்த பிள்ளையும் சரி.
படிச்சாத்தானே அந்த காலத்துல சொத்து, படிடா படிடான்னு தலைப்பாடா அடிப்பாரு சார்.
என்னை படிக்க முடிஞ்சா படி, இல்லைன்னா நான் டாக்ஸி வண்டி கூட லோனுக்கு எடுத்து தரேன் இந்த பெரியம்மா, அதை ஓட்டிட்டு கூட நீ உங்க அம்மாட்டையே இருறான்னு. சரி பெரியம்மான்ட்டு சொன்னேன். அம்மா பெரியம்மா வண்டி எடுத்து தருவேன்னு சொன்னேன். எல்லாமே சொல்லிட்டு சனிக்கிழமை வந்து கோயிலுக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு போயிட்டு வரேன்னு மலைக்கு போனேன். அந்த மறுநாள் நைட்டு 7 மணிக்கெல்லாம் இறந்துட்டேன். எம்பிட்டு வேதனையா இருக்காது.
வயிறு அப்படியே கொதிக்குது, எது கொடுத்தாலும் இதெல்லாம் அமராது அந்த மாதிரி இருக்கு. என் பிள்ளை என்னை கூப்பிட்டுக்கணும்னு கூட நான் நினைச்சது.
மகனை படி என்று மட்டுமே அவர் சொன்னார். ஆனால் கமலேஸ்வரனோ படிப்புடன் சேர்த்து ஒரு பெண்ணை காதலிக்கவும் செய்தார். தேனி மாவட்டம் வீரபாண்டியில் இருக்கும் கௌமாரியம்மன் கோவில் திருவிழாவில் கமலேஸ்வரனை அந்த பெண்ணுடன் சேர்த்து பார்த்தவர்கள் போடேந்திபுரத்தைச் சேர்ந்த பெண்ணின் அம்மா தமிழ்ச்செல்வி, பெண்ணின் அப்பா சன்னாசி, பெண்ணின் சகோதரன் ஜெயப்பிரகாஷ் ஆகியோரிடம் சொல்லியிருக்கிறார்கள்.
அவர்கள்தான் கமலேஸ்வரனை மிக கொடூரமாக கழுத்தை அறுத்து கொலை செய்து விட்டார்கள் என பழனிச்செட்டிப்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அப்பா அம்மா தெரியும் கொலகார குடும்பம்னு. அப்பா இவனை விட்டு ஒதுங்கி இருக்கணும்ல.
அந்த ஆள் இதுக்கு ஒரு கொலை வழக்குல இருக்கான் சார். அந்த பிள்ளையோட அப்பா 2007ல சாராயம் பேசுறது, திருட்டு எல்லா கேஸ் அவங்க அப்பா மேல இருக்கா.
வழிப்பறி எல்லாத்துலையும் இருக்குன்னு இப்போ ஸ்டேஷன்லேயே போட்டு
எங்களுக்கு இந்த கொலை நடந்து ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் இதுக்கு போன அன்னைக்கு தான் சார் இதெல்லாம் தெரியும். பிள்ளையோட அப்பன் தெரியுதுல்ல சார், எங்க அப்பா இப்படின்னு அந்த பிள்ளையா சொல்லியிருக்கலாம்ல.
அவள் ஒதுங்கி இருந்துச்சானே இந்த என் பேரன் செத்துருக்க மாட்டான்.
இறந்தானா அந்த பிள்ளைய என்ன பண்ணிட்டாங்க?
அவள் ஒதுங்காமல் அடிக்கடி ஃபோன் போட்டதுனால அவங்க வீட்டில் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி இந்த வேலையை செஞ்சு கொடுத்தாங்க. 2 வட்டம் அடிச்சிருக்கிறாங்க.
எங்க போகுது வந்தது கேட்கலாம்.
அந்த அடித்ததை கூட எங்களுக்கு சொல்லலைங்க. இங்கேயே ஒரு வீட்டுக்குள்ளே வச்சா வந்து அடிச்சிருக்காங்க, ஊருக்குள்ளே வச்சு அடிச்சிருக்காங்க, அதையும் எங்ககிட்ட சொல்லலை. இங்கே அடித்ததுவே அவன் யாவும் மைண்டில் ஏறலை. என் வீட்டில் வந்து அடித்ததை என் மக சொல்லுது, ஒன்றால் படுற தாத்தா அடிபட்டு கையொடிஞ்சு கிடக்காரு, இதாவது கோளாறாக இருந்துக்கடா வேணாம்டா அப்படின்னெல்லாம் சொல்லுது. இல்லைம்மா அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வேற வண்டி சீசன் வரவன் ஆரம்பிச்சிருக்கேன்.
பேரனின் உடல் கிடந்த இடத்திற்கு நம்மை அழைத்துச் சென்றார் தாத்தா சேதுராஜா. ஊருக்கு வெளியே கல்குவாரிக்கு செல்லும் வழியில் முட்புதருக்குள் கமலேஸ்வரன் கொன்று வீசப்பட்டிருந்தார். கமலேஸ்வரனின் உடல் கிடந்த இடத்தை ஒட்டி பாழும் கிணறு ஒன்று இருக்கிறது. அவனை கொலை செய்தவர்கள் இந்த கிணற்றுக்குள் உருட்டி விட்டிருந்தால் அவனுக்கு என்னவாயிற்று என்று தெரியாமலேயே போயிருக்கும். ஆனால் கொலை செய்தவர்கள் நாங்கள்தான் இதை செய்தோம் என்பதை உணர்த்துவதற்காகவே அவனை இங்கே போட்டுவிட்டதாக கூறுகிறார்கள்.
ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் போட்டு நான் கேட்டேன், என்னப்பா அந்த மாதிரி கமலேஷ் வந்தானாப்பா, நைட்டு போனவன் வரல, ஃபோன் போட்டு பாருங்கப்பா, எங்கேயும் கோயிலில் இல்லை படுத்துருக்கானா செஞ்சுருக்கானா தெரியலை, இல்லை எதுவும் போன இடத்துல வண்டி அடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கானா என்னமோ தெரியல, ஃபுல் ரிங்கு போகுது எடுக்கலப்பான்னு நானும் சொல்லி பார்த்தேன். அவங்க தான் வச்சிருக்காங்கன்னு எனக்கு நினப்பு. ஆனால் இப்படி கொள்ளுவாங்கன்னெல்லாம் நான் நினைக்கல. நானும் எங்கள் அண்ணனும் கம்ப்ளைண்ட் இது மனு எழுத போனோம். மனு எழுத போன்ற எனக்கு எங்கள் அண்ணன் பொண்டாட்டி ஃபோன் போட்டுச்சு. ஃபோன் போட்டு இந்த மாதிரி அந்த இடத்துல வண்டி நிற்கிதான், நாங்கள் போகக்குள்ள போலீஸு எல்லாம் வந்துட்டாங்க, விவோ எல்லாம் வந்துட்டாங்க. வந்து பார்க்கும்போது வண்டி எங்கள் என் வண்டி தான், கீழே கிடக்கிறது என் பையன் தான். அறுத்து உடம்பு நேராக கிடக்கு, கழுத்து மட்டும் இப்படி திரும்பி இருக்கு. காலை ஒரு காலை இப்படி மடக்கி வச்சு ஒரு காலை நீட்டிருக்கேன்.
ஃபோன் அங்கே தான் இருந்திருக்கானா?
ஃபோன் அவன் கையில் தானே சார் இருக்கு.
ஃபோன் பையன் கையிலேயே வச்சு விட்டுருக்கேன்.
ஓ.
ஏன் சார் அறுக்கும்போது கையை ஃபோனுக்கு அங்கிட்டு இங்கிட்டு விழுகாதா சார்? இல்லை கை கால் உதவி இல்லை, செருப்பு மாட்டின செருப்பு காலில் அப்படியே இருக்கு, ஒன்று கூட அசையலை, துணிமணியெல்லாம் அப்படியே இருக்கு, உலையவே இல்லை.
இல்லை அந்த பீடி தீப்பிடிச்சு விழுகாத.
கமலேஸ்வரனின் வீட்டுச் சூழலை கவனித்து பார்த்தால் அவரெல்லாம் காதலிக்கவே கூடாது. நன்கு படித்து வேலைக்கு சென்று கை நிறைய முதலில் சம்பாதிக்க வேண்டும். பின்னர்தான் காதல் கத்திரிக்காயெல்லாம். ஆனால் பருவ வயது யாரை விட்டு வைத்தது? ஒரு நாள் கமலேஸ்வரனின் புகைப்படத்துடன் அவரை தேடி சிலர் வீட்டுக்கு வந்தபோதுதான் அவன் காதலித்து வருவதே வீட்டாருக்கு தெரிந்திருக்கிறது.
அன்னைக்கு நடந்தது என்னன்னா, எங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாது. அந்த அந்த அம்மா மட்டும் உனக்கு தெரியும். அது அந்த மகன் பிறகு 2 பேர் 4 பேர் வந்து பைக்கில் நிப்பாட்டிட்டு கமலேஸ்வரனை கூப்பிடு கூப்பிடுன்னு சொன்னாங்க. கேட்டுட்டு இங்கே ரெண்டு கட்டையை கடந்ததை எடுத்து அடிச்சிட்டாங்க. அவனை அடித்து இந்த டைலேஜுக்குள்ளே போட்டு மிதித்து இது பண்ணி விட்டேன். அப்படி இந்த பிள்ளை போடி மறிக்க இந்த பிள்ளை கையில் அடிச்சோ கையை இதாக்கி விட்டேன்.
ஆ.
ரெண்டாவது அவனை தூக்கி விட்டு நிமிர்ந்து முதல் விட்டு வர்ற போது அந்த அம்மா வந்து பெரிய கட்டையை எடுத்துகிட்டு வந்து அடிக்கிற போது என் கையை ஒடிச்சு விட்டுருச்சு. உனக்கு என்னைக்கு இருந்தாலும் என் கையிலாண்டா சாவு. அந்த அடித்தவன் அவங்க அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னும் போக்குவரத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அடிச்சு போட்டான்.
எங்கே போய் விட்டுருந்தான்?
அவங்க வீட்டில் பக்கத்தில் இறக்கி போட இந்த வரவங்க வேறு வண்டி பக்கம் ரோட்டு வழியே கொண்டு போய் அவனை இறக்கி விட்டு இவன் வந்துட்டேன்.
ஓ! ம். ம்.
வந்ததில் அவங்க எப்படியோ அவங்களுக்கு துப்பு கண்டுபிடிச்சி இப்படியெல்லாம் திரிகிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்டாங்க.
ம். ம்.
கமலேஸ்வரனும் அவரை காதலித்து வந்த பெண்ணும் எடுத்துக்கொண்ட போட்டோக்களை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் பெண் வீட்டார் கடுமையாகவே நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஃபோன் போட்டேன், ஃபோன் எடுக்கலை. என்னப்பா போனா காணா, எங்கப்பா ஃபோன் எடுக்க மாட்டேன்? ஃபோனெல்லாம் இல்லை, நீ வா என் கூட கிளம்பின்னு சொன்னேன்.
ம்.
என்ன சொல்கிற, எங்கடா கூப்பிட்றேன்னு சொன்னேன். இந்த மாதிரி என் ஃபோனை பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
எதுக்குடா அப்படின்னேன். இந்த மாதிரி நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேன், அவங்க சித்தி போலீஸாக இருக்கான்.
ம்.
அப்போத்தே வேலை விட்டே வந்தேன், நீ வந்தாலே வா, வர்றையா வரலையாலான்னு நானாக போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி போனால் எதுவும் செஞ்சுருவாங்களே என்னமோன்னு என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரிடா நானும் வாரேடான்ட்டு கூட போனேன். அப்போ அவங்க அம்மா இருந்துச்சு, அஞ்சாங்க. அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டு பைக்கில் போகிறது செய்கிறது எல்லாம் செஞ்சுருக்கேன். எங்களுக்கு அது வரைக்கும் தெரியாது.
ம்.
சரி இனிமேல் செய்ய மாட்டேன்ப்பா, ஃபோனை கொடுங்கப்பான்னு கேட்டான். ஃபோனெல்லாம் தர முடியாது, நீ காலையில் வந்து வாங்கிக்க. எதுக்குப்பா அப்படின்னு, ஃபோனில் பைக்கில் எடுத்து போகிற மாதிரி எல்லாம் போட்டா இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சரிப்பா அப்படின்ட்டு நாங்கள் நீங்கள் கையெழுத்து போட்டு போங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
எழுதி கொடுத்து ஒரு எழுதுன பேப்பரில் கையெழுத்து வாங்கினாங்க, ஒரு வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கினாங்க.
என்ன எழுதுனது? இப்போ எப்படி எழுதி குடுத்தீங்க?
இந்த பையனுக்கும் இந்த பிள்ளைக்கும் சம்மந்தம் இல்லை, இனிமேல் இந்த பையன் இந்த பிள்ளை கூட சேர்ந்து பேச மாட்டேன், சுத்த மாட்டேன், நீங்கள் சொல்லி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. டீச்சரும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி போகாதடா செய்யாதடான்னு. ஆனால் சேட்டை பண்ணுவேன்னு சொல்லுவாங்க.
என்ன சேட்டை பண்ணுவானா?
அதாவது பாடம் நடத்தும் போது பாடத்தை கவனிக்காமல் புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது.
ஆ. ஆ.
பாடத்தை கவனிக்காமல் அவன் ஒரு மைண்டில் இருந்திருக்கேன். நல்லா படிப்பேனே சார்.
ஆ.
10th எல்லாம் அந்த கொரோனா ஒரு பாஸில் தான் பாஸ் ஆனேன். ஆனால் பரீட்சையெல்லாம் இருந்தால் நிறையா மார்க் எடுத்திருப்பேன்.
இதோ இந்த சாக்கடை கால்வாய்க்குள் தான் கமலேஸ்வரனை அடித்து போட்டிருந்தார்கள். தாத்தா சேதுராஜாவின் கையை உடைத்திருந்தார்கள். இத்தனை நடந்த பிறகும் கமலேஸ்வரன் காதல் மயக்கத்திலிருந்து வெளிவரவில்லை. கமலேஸ்வரன் காதலித்த பெண்ணையும் அவரது பெற்றோர் கண்டித்திருக்கிறார்கள். அந்த பெண்ணிடமிருந்து செல்போனை பிடுங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவரோ வெவ்வேறு எண்களில் இருந்து கமலேஸ்வரனை எப்படியாவது தொடர்பு கொண்டு விடுவாராம். கமலேஸ்வரனை உள்ளிருந்து இயக்குவது அவனின் காதலி என்பது லேட்டாகவே மற்றவர்களுக்கு புரிந்தது.
பேர் எங்கே திரியிறேன் சரியில்லை கண்டித்து வைங்கன்னு சொன்னாங்க. அவங்க போகிறது வர்றது நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த லீவுலாம் அவன் பாட்டு வேலைக்கு போகிறோம்னா போயிட்டு வந்து அவன் பாட்டுக்கு போயிடுறேன், பின்னாடியே போக முடியுமா சார்? நான் அப்படியெல்லாம் இல்லை, இந்த பாரு செல்லை பாரு, வாட்ஸ்அப்பில் பாரு, நான் அப்படியெல்லாம் போகிறதில்ல வர்றதில்லைன்னு எங்ககிட்ட காமிச்சிக்கிறேன். நாங்கள் நம்பியே விட்டுட்டோம். அந்த பிள்ளைகளோட பழகுனது கூட தெரியும். ஆனால் பிள்ளைய கூட நாங்கள் யாரும் பார்த்ததும் கிடையாது. அந்த பொண்ணாக அவ போனை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்களாம், வீட்டில் கொடுக்கலையா. உங்ககிட்ட ஒரு நாளைக்கு வாங்கி போடுறது, இவகிட்ட ஒரு நாளைக்கு வாங்கி போடுறது. அது டார்ச்சர் தாங்காம வந்து இவன் அந்த ஃபோன் போடுற நேரம் இவனுக்கு கேப் இருக்கிற நேரம் ஓடி போய் சந்திச்சு விட்டு ஓடி வர்றது.
சம்பவத்தன்று வீட்டில் இருந்து கிளம்பிய Kamaleswaran எங்கு செல்கிறேன் என சொல்லவே இல்லை. நண்பர்களை பார்க்கச் சென்றிருக்கலாம் அல்லது கோவிலுக்கு சென்றிருக்கலாம் என நினைத்திருக்கிறார் தாய் ஊஞ்சாலம்மாள். கமலேஸ்வரனை எந்த வகையிலும் தொடர்பு கொள்ள முடியாததால் அவனுக்கு காதலி வீட்டார் மூலம் ஏதேனும் ஆகியிருக்கலாம் என்று சந்தேகப்பட்டு காவல் நிலையம் சென்று புகார் கொடுத்திருக்கிறார் ஊஞ்சாலம்மாள். ஆனால் அதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. உயிரற்ற உடலாக ஊருக்கு வெளியே வீசப்பட்டிருந்தான் Kamaleswaran. தங்கள் பெண் பிள்ளையிடம் தொடர்ந்து பேசுகிறான் என்பதற்காக மிக கொடூரமாக கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருந்தார் Kamaleswaran. இந்த கொலை தொடர்பாக பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் தமிழ்ச்செல்வி, சன்னாசி, ஜெயப்பிரகாஷ் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.